Hi everyone, நான் Prabhakaran Raghupathi. Welcome to P K Story Box. கதைகள் உயிர் பெறும் இடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கற்பனை மற்றும் உணர்ச்சிகள் நிறைந்த புத்தம் புதிய கதையை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். Don't forget to subscribe and hit the bell icon. உங்களுக்கு பிடித்த அடுத்த கதை காத்திருக்கிறது. கதைக்குள் செல்வோம். திருமதி சைதாலி பானர்ஜியின் முடிவில்லாத தூக்கம். துர்காபூரின் தொழில்துறை இதய துடிப்பில் புகை வானத்தை முத்தமிடும் தாமோதர் நதி கிசுகிசுக்கும் தாலாட்டு பாடல்கள் நிறைந்த இடத்தில் பகல் வெளிச்சத்திற்கு அப்பாற்பட்ட கனவுகளுடன் இருபத்தி ஐந்து வயது பார்வையற்றோருக்கான ஆசிரியை திருமதி சைதாலி பானர்ஜி வசித்து வந்தாள். அவளது வீடு சிறியதாக இருந்தாலும் அரவணைப்பால் நிரம்பியிருந்தது. ஒரு களிமண் விளக்கு, பார்வையற்றோருக்கான புத்தக குவியல்கள் மற்றும் மாமரங்களை பார்க்க காத்திருக்கும் ஜன்னல். தினமும் காலையில் அவள் பாட புத்தகங்கள் மற்றும் கருணை நிறைந்த பையை சுமந்து கொண்டு குறுகிய பாதைகளில் நடந்தாள். அவருடைய மாணவர்கள் ஆவலுடன் காத்திருந்தனர். அவர்களின் விரல்கள் புள்ளிகளை தேடின. அவை அவர்களால் ஒருபோதும் பார்க்க முடியாத உலகங்களை திறந்தன. குருட்டுத்தன்மை இருள் அல்ல, அது ஒளியின் மற்றொரு வடிவம் என்று சைத்தாலி நம்பினாள். கண்கள், அவள் அடிக்கடி கூறினாள், ஆன்மாவின் ஜன்னல்கள் மட்டுமல்ல. ஆனாலும் அவளுடைய வார்த்தைகள் எவ்வளவு தீர்க்க தரிசனமாக மாறும் என்பதை அவளால் கூட உணர முடியவில்லை. ஒரு ஈரப்பதமான மதிய வேளை தொடங்கியது. வகுப்பிற்கு பிறகு சோர்வு அவளை ஒரு தூக்கத்தில் ஆழ்த்தியது. நட்சத்திரங்களைப் போல துடித்து காற்றில் வார்த்தைகளை உருவாக்கும் மிதக்கும் புள்ளிகளை அவள் கனவு கண்டாள். குழந்தைகள் அவள் அருகில் மிதந்து சிரித்து மின்மினி பூச்சிகளைப் போல ஒளிரும் எழுத்துக்களை தொட்டனர். அவள் விழித்தபோது அவளுடைய இதயம் துடித்தது, அவளுடைய கற்பனையும் கூட.
அன்று மாலை அவளுடைய மாணவர்களில் ஒருவன், "அக்கா, நான் உங்களை நேற்று என் கனவில் பார்த்தேன். நீங்கள் எங்களுக்கு வானத்தில் பாடம் சொல்லிக் கொடுத்தீர்கள்" என்று கிசுகிசுத்தான். சைத்தாலி உறைந்து போனாள். அது எப்படி இருக்க முடியும்? ஆனால் அடுத்த நாள் மற்றொரு மாணவன் அதையே கூறினான். மேலும் சில மாணவர்கள் அவ்வாறே கூறினார்கள். விரைவில் அவள் உணர்ந்தாள், அவர்களின் கனவுகள் இணைக்கப்பட்டுள்ளன. அவளுடைய தூக்கம் நுழைவாயில்களாகவும் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பகிரப்பட்ட உலகத்திற்கான ஜன்னல்களாகவும் மாறியது. அவள் அதை அவளுடைய முடிவற்ற தூக்க உலகம் என்று அழைக்கத் தொடங்கினாள். ஒவ்வொரு ஒலியும் அதிர்வுறும், ஒவ்வொரு உணர்ச்சியும் வடிவம் பெறும், ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அமைப்பை கொண்ட இடமாக அது இருந்தது. அவளால் இசையை உணரவும், நினைவுகளின் ஊடே நடக்கவும், ஒரு புத்தகத்தைப் போல காற்றை படிக்கவும் முடிந்தது. அங்குள்ள சூரியன் மெழுகுவர்த்தியைப் போல மென்மையாக இருந்தது. தரை தூங்கும் இதயத்தைப் போல சுவாசித்தது. முதலில் அவள் சிறிது நேரம் அதை பார்வையிட்டாள். பிரமிப்போடு கண்ணீருடன் விழித்தாள். ஆனால் படிப்படியாக அவள் மீண்டும் மீண்டும் தூக்கத்தை தேட ஆரம்பித்தாள். பள்ளியில் அவளுடைய சக ஊழியர்கள் அவள் அமைதியாக வருவதை கவனித்தனர். அவள் சில சமயங்களில் தூக்கத்தில் பேசுவதாகவும் தெரியாத மொழிகளில் கிசுகிசுப்பதாகவும் அவளுடைய மாணவர்கள் கூறினர். அவளுடைய குறிப்புகளின் வரிகளுக்கு இடையில் எழுதப்பட்ட விசித்திரமான கவிதைகளால் அவளுடைய நாட்குறிப்பு நிரப்பத் தொடங்கியது. ஒன்று. தூங்குவது என்பது ஒரு கதவை திறப்பது, கனவு காண்பது என்பது அதன் வழியாக நடப்பது என்று எழுதியிருந்தது. அவள் ஒவ்வொரு முறை தூங்கும் போதும் கதவு விரிவடைந்தது. முடிவில்லாத தூக்க உலகில் அவளுடைய மாணவர்களுக்கு ஒளியின் சிறகுகள் இருந்தன. அவர்கள் ஒளியிலிருந்து அரண்மனைகளையும், சிரிப்பிலிருந்து பாலங்களையும், நினைவுகளின் வாசனையிலிருந்து தோட்டங்களையும் கட்டினார்கள். அவர்கள் அவளை கனவு பள்ளியின் அக்கா என்று அழைத்தனர்.
அங்கே வலி இல்லை, பயமில்லை, குருட்டுத்தன்மை இல்லை. குழந்தைகளால் பார்க்க முடிந்தது, கண்களால் அல்ல, ஆனால் ஒளிரும் இதயங்களுடன். ஆனால் பின்னர் வெள்ளை நிறத்தில் இருந்த பெண் வந்தாள். அவள் ஒரு இரவு வெள்ளி நிலவின் கீழ் முகமற்ற ஆனால் பரிச்சயமானவளாக தோன்றினாள். நீ ரொம்ப தூரம் சென்று விட்டாய் சைத்தாலி, அந்த பெண் மெதுவாகச் சொன்னாள். கனவுக்கும் வாழ்க்கைக்கும் இடையிலான கோடு நீ நினைப்பதை விட மெல்லியது. சைத்தாலி அவள் யார் என்று கேட்டாள். அந்த பெண் சிரித்துக்கொண்டே, நீ விழித்தெழுந்தால் உனக்கு தெரியும் என்றாள். ஆனால் சைத்தாலி கண்களை திறந்தபோது வார்த்தைகள் வாசனை திரவியம் போல நீடித்தன. நாட்கள் மங்கலாக மாறியது. பாடத்தின் நடுவில் அவள் நேரத்தை இழப்பாள். ஒரு நாள் அவள் எழுந்ததும் அவளுடைய வகுப்பு காலியாக இருப்பதை கண்டாள். ஆனால் இன்னும் அது இரவு என்பதை உணர்ந்தாள். கண்ணாடியில் அவள் பிரதிபலிப்பு அவள் சிரிக்கும் தருணத்தை விட ஒரு நொடி தாமதமாகவே சிரிக்கத் தொடங்கியது. பார்வையற்றோருக்கான பக்கங்கள் புதிய வாக்கியங்களாக மறுசீரமைக்கத் தொடங்கின. விழித்திரு அல்லது என்றென்றும் இரு என்று அவர்கள் படித்தார்கள். பயம் அவளுக்குள் புகுந்தது. ஆனாலும் அவளால் தூக்கத்தின் அழைப்பை எதிர்க்க முடியவில்லை. ஒரு மாலை இடியுடன் கூடிய மழைக்குப் பிறகு அவள் மீண்டும் தூங்கினாள். இந்த முறை முடிவில்லாத தூக்க உலகம் இருட்டாக இருந்தது. குழந்தைகள் அவளை தொலைத்து பயந்து காத்திருந்தனர். அக்கா, உங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அவர்கள் அழுதனர். நட்சத்திரங்கள் மறைந்துவிட்டன, நாங்கள் தனியாக இருந்தோம். அவள் அவர்களை நெருக்கமாக கூட்டி ஆறுதல் கூறினாள். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என்று அவள் உறுதியளித்தாள். ஆனால் ஆழமாக அவள் யோசித்தாள். அந்த பெண்ணால் இன்னும் திரும்பி வர முடியுமா? வெள்ளை நிறத்தில் இருந்த பெண் மீண்டும் தோன்றினாள், ஒரு ஒளிரும் புள்ளியுடன். ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு கனவு காண்பவர் தேவை என்று அவள் சொன்னாள். ஆனால் அதிக நேரம் தங்கியிருக்கும் கனவு காண்பவர்கள் கனவாக மாறுகிறார்கள்.
சைத்தாலியின் இதயம் நடுங்கியது. நிஜ உலகில் தான் விழித்தெழுவதற்காக காத்திருக்கும் தன் மாணவர்களை அவள் நினைத்தாள். தேநீர் அருந்த அழைக்கும் தன் தாயின் பழைய குரலை அவள் நினைத்தாள். துர்காபூரின் ஆரஞ்சு சூரிய அஸ்தமனத்தை அவள் நினைத்தாள். அந்த பெண்ணின் குரல் எதிரொலித்தது. தேர்வு செய். சைதாலி கண்களை திறக்க முயன்றாள். ஆனால் அவளைச் சுற்றியுள்ள உலகம் மின்னியது, கரைந்தது. இரண்டு யதார்த்தங்களும் ஒன்றோடு ஒன்று இணைவதை அவள் கண்டாள். வகுப்பறையும் கனவும் ஒன்றில் இணைகின்றன. குழந்தைகளின் சிரிப்பு கூரை மின்விசிறியின் முழக்கமாக மாறியது. பார்வையற்றோருக்கு படிக்க உதவும் புள்ளிகள் அவள் தோளில் விழும் மழைத்துளிகளாக மாறியது. பின்னர் எல்லாம் அமைதியாகிவிட்டது. விழித்திருக்கும் உலகில் அவள் ஆழ்ந்த உணர்விழந்த முழு மயக்க நிலையில் விழுந்துவிட்டாள். அவளுடைய நாடி துடிப்பு சீராக இருப்பதாகவும், ஆனால் அவள் சுய நினைவை அடைய முடியவில்லை என்றும் மருத்துவர்கள் கூறினர். அவளுடைய மாணவர்கள் அவள் இருக்கும் மருத்துவமனை படுக்கைக்கு அருகில் அமைதியாக அழுதனர். அவள் இன்னும் கற்பிக்கிறாள் என்று சிறுமி அதிதி சொன்னாள். வேறு உலகில் பள்ளி அவளுடைய மேசையை தொடாமல் வைத்திருந்தது. அவளுடைய தின குறிப்பு புத்தகம் இன்னும் அந்த கடைசி பக்கத்தை திறந்தே வைத்திருந்தது. வாரங்கள் கடந்து விட்டன. குழந்தைகள் அவளை மீண்டும் கனவில் காணத் தொடங்கினர். அங்கே அவள் எழுத்துக்களாலும் ஒளியாலும் ஆன ஒரு ஒளிரும் மரத்தின் அடியில் நின்றாள். அவள் கண்கள் காலை பனி போல மின்னின. பயப்படாதே என்று அவள் அவர்களிடம் சொன்னாள். கனவுகள் என்பது இன்னொரு வகையான உண்மை. நாங்கள் உங்களை பார்க்க முடியும் அக்கா, அவர்கள் சொன்னார்கள். அதாவது நீங்கள் இன்னும் உணர முடியும் கனவு உலகில். அலைந்து திரிந்த ஆன்மாக்களுக்கு அவள் புதிய பள்ளிகளை கட்டினாள். அவள் கற்பனையின் ஒரு புராண கதையாக காணப்படாத குழந்தைகளின் பாதுகாவலனாக மாறினாள்.
துர்காப்பூரில் அவளது கதை பரவியது. தாய்மார்களால் கிசுகிசுக்கப்பட்டது, ஆசிரியர்களால் பாடப்பட்டது, இதயங்களால் நினைவில் கொள்ளப்பட்டது. உள்ளூர்வாசிகள் கூறுகையில், ஒருவர் முழு நிலவில் பார்வையற்றோருக்கான புத்தகத்தை படித்து தூங்கினாள். அவள் அவர்களை பார்க்கச் செல்கிறாள். சில நேரங்களில் ஒரு குரலாக, சில நேரங்களில் ஒளியின் நிழலாக. அவளது நாட்குறிப்பை திறந்தபோது யாரும் எழுதாத புதிய வார்த்தைகள் வெளிப்பட்டன. கண்கள் திறந்தாலும் கனவுகள் முடிவதில்லை. அவை காத்திருக்கின்றன. அவள் ஒரு காலத்தில் கற்பித்த குழந்தைகள் வளர்ந்து தாங்களாகவே ஆசிரியர்களாக ஆனார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு புள்ளிகளை படிக்க மட்டுமல்ல, காணப்படாதவற்றை நம்பவும் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் மாணவர்களிடம், அவள் போகவில்லை, அவள் தூக்கத்திற்கு அப்பால் தூங்குகிறாள் என்று சொன்னார்கள். இரவில் அவளுடைய பழைய வகுப்பறையில் பார்வையற்றோருக்கான பக்கங்கள் இன்னும் உயிருடன் இருப்பது போல் சலசலத்தன. சிலர் எழுத்துக்களை கண்டுபிடிக்கும் போது ஒரு கை தங்கள் கையை வழிநடத்துவதை உணர்ந்ததாக கூறினர். மற்றவர்கள் கூரை விசிறியின் காற்றில் அவள் ஒரு தாலாட்டுப் பாடலை முணுமுணுப்பதை கேட்டதாக கூறினர். பல ஆண்டுகளுக்கு பிறகு ரினி என்ற புதிய ஆசிரியை சைத்தாலியின் நாட்குறிப்பை கண்டுபிடித்தாள். கனவு காண்பது என்பது எல்லைகள் இல்லாமல் வாழ்வது என்ற இறுதி வரியை அவள் சத்தமாக வாசித்தாள். அன்று இரவு ஒளிரும் மரத்தின் அருகே சைத்தாலி நிற்பதை ரினி கனவு கண்டாள். ஒளியை முன்னோக்கி எடுத்துச் செல்லுங்கள், சைத்தாலி கிசுகிசுத்தாள். மாணவர்கள் அவர்களின் இதயங்களால் பார்க்க கற்றுக் கொடுங்கள். மறுநாள் காலை ரினி தனது முதல் பார்வையற்றோருக்கான வகுப்பை கண்களில் கண்ணீருடன் தொடங்கினாள்.
வெளியே தாமோதர் நதியும் அதை நினைவில் வைத்திருப்பது போல் மின்னியது. உருக்கு இரும்பு கோபுரங்கள் மென்மையாக பிரகாசித்தது, அவருடைய புராண கதைக்கு அமைதியான சாட்சிகளைப் போல. முடிவற்ற காலத்தின் மடிப்புகளில் எங்கோ சைதாலி பானர்ஜி சிரித்தாள். இன்னும் கனவு காண்கிறாள், இன்னும் கற்பிக்கிறாள். ஏனென்றால் முடிவில்லா தூக்க உலகில் கற்பனை ஒருபோதும் தூங்காது. அது மற்றொரு கனவு காண்பவரின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கும். அனைவருக்கும் நன்றி. உங்கள் கருத்துக்களை கேட்க ஆவலாக உள்ளேன். கமெண்ட்ஸ் மூலம் உங்கள் எண்ணங்களை எனக்கு தெரியப்படுத்துங்கள்.